சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய ஒரு செய்தி நீ கேட்டுவிடு. உன் துணையின் இன்றைய நிலையை தெரிந்து கொள். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை எப்படி போய்கொண்டிருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்வாய். உன் துணையின் நிலையை பற்றியும் புரிந்து கொள்வாய். நாளை மறுநாள் என்பது உன் துணைக்கு வெற்றி நாளாக இருக்கிறது. இந்த வெற்றி நாள் யாருடைய, எதற்காக வந்தது, எப்படி கிடைத்தது என்று உனக்கு தெரிந்தால் நீ எரிச்சல் அடைவாய். ஆனாலும் இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் துணையின் காரணத்தை புரிந்து கொள். இன்று அவரது இந்த நிலை எப்படி இருக்கிறது என்று கேள். உன் துணையின் மனநிலை மோசமாக இருந்து என்ன செய்வது என்று தெரியாமல் திக்கு திணறிக் கொண்டிருந்த உன் துணைக்கு இதுதான் திசை, இந்த திசையில் செல், உன் வாழ்க்கை சுகமாக இருக்கும் என்ற திசையை காட்டியது யார் தெரியுமா? அவர் யார் என்று தெரிந்தால்தான் நீ கோபப்படுவாய் என்று கூறினேன். கேள், பொறுமையாக கேட்டு தெரிந்து கொண்டு அடுத்து என்ன செய்வது என்று யோசித்து நல்லதொரு முடிவை எடு. வாழ்க்கை போய்விட்டதே என்று உன் துணை நினைத்து கதறி அழுத போது நான் இருக்கிறேன் என்று கரங்கள் கொடுத்து உனக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது, அதை வாழ கற்றுக்கொள் என்று அந்த திசையை கை நீட்டி காட்டி இப்பொழுது அந்த திசையில் நடந்து கொண்டிருக்கிறார். உன் துணை அந்த திசையில்தான் இப்பொழுது உன் துணைக்கு ஒரு வெற்றி கிடைத்துள்ளது. இது மாபெரும் வெற்றியாகத்தான் இருக்கிறது. இந்த வெற்றியால் உன் துணையின் நிலை உயரத்தான் போகிறது. இந்த வெற்றி தலை நிமிர்ந்து நடக்கச் செய்யும். உன் துணையை இந்த வெற்றியை பெற்றுக் கொடுத்தவர் யார் என்று தானே நீ குழப்பம் அடைகிறாய். யார் என்று தெரிந்தால் நீ கோபப்படுவாய். ஆனால் தெரிந்து கொள்வது தானே அவசியமான ஒன்று ஆகும். அப்பொழுதுதான் வாழ்க்கை எந்த பாதையில் செல்கிறது என்று உனக்கு தெரியும் அல்லவா? நிலையற்று போயிருக்கும் உன் துணைக்கு நல்ல நிலையை கொடுப்பது யார் தெரியுமா? உன் வாழ்க்கையை கெடுத்து விட்டார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கும் ஒரு உறவுதான். நானும் என் துணையும் இந்த உறவை இழந்து வாழ்க்கையை இழந்து நிற்கதியாக நிற்க காரணம் யார் என்று நீ நினைக்கின்றாயோ அவர்கள்தான் உன் துணைக்கு நல்ல நிலைமையை கொடுத்துள்ளார்கள். நாளை மறுநாள் முதல் உன் துணை உயர்வாய் பறக்கப் போகிறார். வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு அமரப் போகிறார். இப்படிப்பட்ட உயர்வை கொடுத்த அவர்களை கடவுளாக நினைக்கிறார் உன் துணை.
உன் துணை செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும்படியான காரியத்தை செய்துள்ளார்கள். அவர்கள் உன் துணையின் நிலை உயர்ந்தால் உன் நிலையும் கட்டாயம் உயரும். உயர்ந்த நிலையோடு உன்னை காண வரலாம் என்று தான் காத்திருக்கிறார். நேரத்திற்காக நீ எதையும் இழந்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கையை வரவேற்க கற்றுக்கொள். வாய்ப்பை எதிர்நோக்கி காத்திரு. அப்பொழுதுதான் வாழ்க்கை வரும்பொழுது உனக்கு அடையாளம் தெரியும். நல்ல காலம் பிறந்து விட்டது. நம்பிக்கையோடு காத்திரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.